என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பத்திரிகையாளர் தாக்குனது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அவர் வந்து உயிருக்கு அஞ்சி இவ்வளவு தூரம் வந்து போராடி கேட்டும் கூட அதை சரியா நடவடிக்கை எடுக்காத அந்த ஆய்வாளரை காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்த சொல்லி உத்தரவிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இவர்களால் அவரை வந்து பாதுகாக்க முடியல. ஒரு ஊடகவியலாளருங்க எவ்வளவு ஃபோர்ஸ் வித்லாம் அவர் வந்து எல்லாத்தையும் கடகடகடன்னு கால் பண்றாரு. அந்த ஆளுக்கே வந்து இவ்வளவு வந்து முடியலன்னு சொன்னா அப்ப நாமெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அந்த மாதிரியான ஒரு கேள்வியை நாம் வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. கைது அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் தலைமறைவா இருந்திருக்கிறாங்க, இங்க இருக்காங்க, வீடியோ போடுறாங்க. அப்ப இதையெல்லாம் இவர்கள் வந்து காவல்துறை வந்து என்ன செய்கிறது? ஒரு சட்டப்படியான திருமணம் நடந்திருக்கிறது ரெண்டு பேருக்கு. இந்த காவல்துறை என்ன செஞ்சிருக்கணுமா, அவங்க 18 வயசு மேல ஆயிடுச்சு, மேஜர் ஆயிட்டாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான உரிமை இருக்கு, திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் உங்களுக்கு தகவல் சொல்லிட்டோம், அவங்க காணாம எல்லாம் போல திருமணம் பண்ணிட்டாங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்க வேண்டியது தானே பெற்றோரு. காவல்துறையினர் தானே, நீங்க தானே அந்த பாதுகாப்பு, நீங்களே வந்து அந்த பிள்ளைய பிரிச்சு அனுப்பியிருக்கீங்க. அனுப்பினதனுடைய விளைவு என்ன? அதை கூட்டிட்டு போய் அதை வந்து அடிச்சு கொலை பண்ணி கொலை செய்து அந்த பிள்ளையை எரிச்சு தடயம் கூட இல்லாம எரிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பெரியார் அம்பேத்கர் மக்கள் மன்றம்னு ஒரு தோழர் செல்வம் ஒருத்தர் ரெட் பிக்ஸ்ல கொடுத்த பேட்டியை பார்த்தேன். அவர் வந்து சஸ்பெண்ட் எல்லாம் செய்யக்கூடாது, அவரை வந்து டெர்மினேட் செய்யணும், அல்லது கொலை கேஸ்ல கொலை வழக்கில் அவரையும் ஒரு ஆளா வந்து பெரியாரியவாதிகள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பு இருந்தா இன்னும் நிறைய வேலைகளை நாம் செய்ய முடியும். இன்றைக்கு பாஜகவினர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு கூட அரசியல் செயல்பாட்டாளர்கள், நம்ம இடதுசாரி செயல்பாட்டாளர்களுக்கு நமக்கு வந்து இருக்கிறது இல்ல, திமுக கழகத்தினருக்கு இருக்கிறது இல்ல அந்த பாதுகாப்பு கூட.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது ஊடகவியாளரும் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் செயல்பாட்டாளருமாகிய தோழர் சாரதா தேவி அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். வணக்கம் தோழர். ரொம்ப நாளாச்சு Dravida Pecharangam ல பேசி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி தோழர். தோழர், இப்போ நேத்து வந்துட்டு ஒரு நிருபர் ஒருத்தரை வந்துட்டு ஒரு 5-6 ரவுடிகள் சேர்ந்து விரட்டி விரட்டி துரத்தி அவங்கள வந்து தாக்கி கொடூர ஆயுதங்களால தாக்கி அவர் வந்து இப்ப வந்து மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காரு. நேசப்பிரபுன்ற ஒரு நிருபர். என்ன நடந்தது, எதனால, பார்வையில இருந்து காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது, அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா தோழர், ரொம்ப வந்து வருத்தக்கூடிய ஒரு செய்தியாக நேற்றைக்கு வந்து அது இருந்தது. ஒரு வீடியோ வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ரொம்ப நாளா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பத்திரிகையாளர் வந்து அந்த ஊடகவியலாளர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு காவல்துறையில. மேபி அவர் என்ன காரணம்னு தெரியல, எந்த காரணத்துக்காக அவரை வந்து இவர்கள் எல்லாம் துரத்துனாங்கன்னு தெரியல. ஆனா அவர் வந்து தன்னுடைய உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து காவல்துறையில புகார் அளிச்சுட்டே இருக்காரு. ஒவ்வொரு காவல்துறையா 100க்கு போன் பண்ணி எந்த காவல்துறையும் அது ஓடிக்கிட்டே இருக்காரு, ஓடிக்கிட்டே அவர் வந்து ஒவ்வொரு இடமா வந்து பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து பல்லடத்தை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. பல்லடம், சேலம், கோவை இந்த மாதிரி பகுதிகளில் செய்தி சேகரிக்கவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, நேசப்பிரபு அப்படின்னு சொல்லி. அவர் தொடர்ச்சியா அதை பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த ஆய்வாளரும் அப்ப இங்க பாக்கலாம் அங்க பாக்கலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சி, அதாவது ஒருத்தரை வந்து நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஸ்டேஷன்ல இருந்து மறுபடியும் கிளம்பி எங்கேயோ போகும்போது ஒரு பெட்ரோல் பங்க்ல வச்சு அவரை வந்து பிடிச்சிடுறாங்க போல இருக்கு. பெட்ரோல் பங்க்ல இருந்து அவர் அந்த பெட்ரோல் பங்க் ஓனருடைய ரூமையே வந்து அடிச்சு உடைச்சு அவரை வந்து தாக்குறாங்க. ஒரு 60 இடங்களுக்கு மேல வந்து அவருக்கு வந்து வெட்டுக்காயம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து போட்டிருக்காங்க. அவர் ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலைமையில தான் இன்றைக்கு வந்து தனியார் மருத்துவமனையில இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து இது குறித்து வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு பத்திரிகையாளர் தாக்குறது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அவர் வந்து உயிருக்கு அஞ்சி இவ்வளவு தூரம் வந்து போராடி கேட்டும் கூட அது சரியா நடவடிக்கை எடுக்காத அந்த ஆய்வாளரை காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்த சொல்லி உத்தரவிட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த காவல்துறை ஆய்வாளர்கள் தான் நம்ம வந்து ரொம்ப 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 கவனமாக இவர்களை நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா வந்து நான் ஒரு மாநிலத்தில் அல்லது ஒரு இடத்துல வந்து சட்டம் ஒழுங்குக்கு முழுமையாக வந்து பொறுப்பேற்கக்கூடியவர்களாக வந்து காவல்துறையினர் தான் இருக்கிறாங்க. இந்த காவல்துறை நம்ம சிஎம் உடைய நேரடி கட்டுப்பாட்டுல வேற இருக்கு. ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆய்வாளர்களும் இந்த மாதிரி பொறுப்பானவர்களும் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எவ்வளவு வேகமாக எவ்வளவு சரியாக செயல்படுகிறார்கள்ங்கிறது கடுமையான விமர்சனத்துக்குரியதாக இன்றைக்கு மாறி போயிருக்குங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பத்திரிகையாளருக்கே இந்த நிலைமை, ஒரு ஊடகவியலாளர் அவர்கிட்ட எல்லா போன் நம்பரும் ரெடிமேடா கையில இருக்கும் இல்லைங்களா, எல்லாருடைய நம்பரும் அவருக்கு இருக்கு.
ஆமா.
அதனால அவர் உடனே உடனே ஒரு இன்ஸ்பெக்டருக்கும் அந்த இன்ஸ்பெக்டர் இந்த இன்ஸ்பெக்டரும் மாத்தி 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 அடிக்கிறாரு. அவருக்கே வந்து அவருடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய நிலைமை என்ன, ஒரு சாதாரண குடிமகனுடைய தமிழ்நாட்டுல அவங்களுடைய நிலைமை என்னங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. அவரே வந்து உயிர் கஞ்சி ஓடிட்டு இருக்கும் போது கூட இவர்களால் அவரை வந்து பாதுகாக்க முடியல. ஒரு ஊடகவியலாளருங்க எவ்வளவு ஃபோர்ஸ் அவர் வந்து எல்லாத்தையும் கடகடகடன்னு கால் பண்றாரு. அந்த ஆளுக்கே வந்து இவ்வளவு வந்து முடியலன்னு சொன்னா அப்ப நாமெல்லாம் வந்து மாட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அந்த மாதிரியான ஒரு கேள்வியை நாம் வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. அப்போ அவர்கள் வந்து அவ்வளவு கவனக்குறைவாக அவ்வளவு அசால்ட்டா வந்து ஹேண்டில் பண்றதுங்கிறது கடுமையா விமர்சனத்துக்குள்ளாக வேண்டியிருக்கு. அவர்களை வந்து காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நடவடிக்கை தான். ஆனாலும் கூட இன்னும் இவர்கள் வந்து ஏன் இந்த மாதிரி வந்து இதா நடந்துக்கிறாங்க, ஏன் இவர்கள் இன்னும் துரிதமாக உடனடியா ஒரு கால் பண்ணி இன்ஸ்பெக்டருக்கு சொல்லாம அந்த இவர் வந்து நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றேன் சொல்றேன்னு சொல்றாரு, நீங்க போன் பண்றீங்களான்னு கேக்குறாரு, நான் என்கிட்ட நம்பர் இருக்கு நான் பேசுறேன் அப்படிங்கிறாரு. இப்படி தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுற அந்த உயிர் கஞ்சி பேசுகிற அந்த பேச்செல்லாம் வந்து கேட்கறதுக்கு நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. இது போல வந்து காவல்துறை நடந்தது. இந்த காவல்துறையுடைய இது வந்து இங்க மட்டும் இல்லை, இப்ப தொடர்ச்சியாக நாம ஒரு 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 மாதத்திற்குள்ளாகவே நாம் காவல்துறையினுடைய இந்த போக்கை அல்லது வந்து இந்த ஒரு மாதிரி என்ன சொல்றது, இதை வந்து கவனக்குறைவா அல்லது வந்து ஒரு திமிர்த்தனமா அல்லது வந்து எப்படின்னு நம்மளால அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அது வந்து ஆட்சிக்கு
கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு காவல்துறை செயல்படுறாங்களோன்னு தோணுதுங்க தோழர். அரசுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணுன்னு, அரசுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும்னு காவல்துறை செயல்படுவாங்களோ? தொடர்ந்து வந்து ஒரு 2-3 வருஷத்துல நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பார்த்து
அப்படிதான். கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நம்ம இந்த இவங்க ரேகா அந்த சிறுமியோடைய இதுலயும் அதுதான் நம்ம பார்த்தோம். கருணாநிதி எம்எல்ஏ மகனும் மருமகளும் அவங்களோட வீட்டுல ஒரு பணிப்பெண்ணை வந்து துன்புறுத்துகிறார்கள், மனித தன்மையற்ற முறையில் நடத்திருக்கிறார்கள். அது ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை வந்து செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுக்கு வந்து ஒரு காவல்துறையில போய் புகார் அளிச்சா அந்த புகாரை வந்து முறையாக பதிவு செஞ்சு அதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே ஆயிருக்காது. அதுக்கான நடவடிக்கை அதுக்கான இது நடந்து போயிருக்கும். ஆனா இவர்கள் பதியவே மறுத்திருக்கிறாங்க. அந்த பதிய மறுத்ததுனாலதான் வந்து அது ஒரு பெரிய இதா வந்து மாறி மத்த எல்லாருமே அதுல தலையிட போய் இப்ப அது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்திருக்கு. அதுக்கப்புறமாக கைது, இவ்வளவு அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறமா அதுல வந்து கைது நடவடிக்கை நடந்திருக்கிறது. அப்போ இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்கு.
ஆந்திராவில இன்னைக்குதான் கைது பண்ணிருப்பாங்க போல. நேத்து
நேத்துதான் கைது பண்ணிருக்காங்க.
ஆந்திரா
நேத்துதான் கைது அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் தலைமறைவா இருந்திருக்கிறாங்க, இங்க இருக்காங்க, வீடியோ போடுறாங்க. அப்ப இதெல்லாம் இவர்கள் வந்து காவல்துறை வந்து என்ன செய்கிறது? காவல்துறை முதல்ல எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை, முதல்ல செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக செய்தாலே இது மாதிரியான வந்து விமர்சனங்களை, கடுமையான வந்து ஒரு அவநம்பிக்கையெல்லாம் நம்ம தவிர்த்திருக்கலாம் இல்ல இல்லைங்களா? அது வந்து ஒரு பெரிய சிக்கலாக மாறுவதை நாம் வந்து அந்த கேஸ்லயும் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வந்து இந்த பட்டுக்கோட்டையில அந்த ஒரத்தநாடு கிட்டக்க வந்து அந்த பெண் ஐஸ்வர்யாங்கிற ஒரு பிள்ளையோடைய ஆணவ கொலையில பாத்தீங்கன்னாலும் இதே வந்து பிரச்சனை தான். அங்க வந்து பியூரா சாதி ஆதிக்கம் வந்து நல்லா தெரியுது. அந்த காவல்துறையில அந்த ரெண்டு பிள்ளைங்க வந்து சாதி மாறி காதலிக்கிறாங்க, திருமணம் செய்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே மேஜர் தோழர். அவங்க வந்து திருமணம் முடிஞ்சு அந்த பையன் வீட்டுக்கு போயாச்சு. இது வந்து பேஸ்புக்லயோ எதுலயோ இந்த திருமணம் நடந்தது, அவங்க மகிழ்ச்சியா இருக்கிற அந்த செய்தி எல்லாம் யாரோ பார்த்து இந்த பெற்றோரை வந்து பெண்ணுடைய பெற்றோரை உசுப்பேத்துறாங்க. இந்த சாதிவாதிகள் வந்து இந்த மாதிரி உன் பொண்ணு போயிடுச்சு, இதை பத்தி நீ ஒண்ணும் செய்யலையா அப்படின்னு சொல்லி இவர்கள் தொடர்ச்சியாக அவங்களை உசுப்பேத்திருக்கிறாங்க. அவங்க ரொம்ப வந்து சாதாரண ஒரு குடும்பம், எளிய குடும்பத்துல இருக்கவங்களா இருந்தாலும் கூட இந்த சாதிவாதிகளுடைய இந்த தாக்குதலை வந்து அவர்களால தாக்குப்பிடிக்க முடியல. எப்படி வந்து திவ்யா இளவரசன் கேஸ்ல வந்து இவர்கள் தொடர்ச்சியா திவ்யாவுடைய பெற்றோரை வந்து தொந்தரவு செய்து அவர்களை வந்து இதுக்கு ஏற்படுத்தி அந்த பெரிய இதா ஆக்கினாங்களோ அதே போலதான் இங்கேயும் நடந்திருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் தேவையான அளவுக்கு கவனிச்சிருக்கிறாங்க. ஏதோ செய்து அந்த பெண்ணை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணைங்கிற பேர்ல அந்த பிள்ளைய வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணு இல்ல நான் இதான் திருமணம் என்ன செய்திருக்கணும், ஒரு சட்டப்படியான திருமணம் நடந்திருக்கிறது ரெண்டு பேருக்கு. இந்த போலீஸ் காவல்துறை என்ன செஞ்சிருக்கணுமா, அவங்களுக்கு 18 வயசு மேல ஆயிடுச்சு, மேஜர் ஆயிட்டாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சுக்கிறதுக்கான உரிமை இருக்கு, திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் உங்களுக்கு தகவல் சொல்லிட்டோம், அவங்க காணாம எல்லாம் போல திருமணம் பண்ணிட்டாங்க, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்க வேண்டியது தானே பெற்றோரை. இதுதான் செய்யணும். இப்ப நான் வந்து என்னுடைய ஒரு 18 வயசு நானுமே இந்த மாதிரி ஒரு சாதி மறுப்பு திருமணம் தான் செய்தேன் தோழர். வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். எங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு எங்களை விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது அந்த போலீஸ் வந்து எங்க அப்பா கிட்ட சொன்னது என்னன்னா, சென்னையில நடந்தது நான் சொல்றேன். எங்க அப்பா கிட்ட என்ன சொன்னாருன்னா, 18 வயசு ஆயிடுச்சு இல்ல சார், 18 வயசுக்கு மேல அது உங்க பொண்ணு இல்ல, நீங்க அது மறந்துட வேண்டியதுதான், அதுக்கு விரும்பிச்சு போயிடுச்சு, நீங்க அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது. ரொம்ப வருத்தத்தோட தான் சொன்னாரு. ஆனா சொன்னாரு, 18 வயசுக்கு மேல அந்த பிள்ளைக்கு அவங்களோட லைஃப தீர்மானிச்சுக்கிற இடம் இருக்கு, நீங்க ஒண்ணும் அதுக்கப்புறம் எல்லாம் அதை பத்தி பேச முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. நாங்க அப்படிதான் ஆமா விரும்பிதான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோம், நாங்க போயிட்டோம். இப்ப ஒரு காவல்துறையினருக்கு வந்து அந்த தெளிவு இருக்கணுமா வேண்டாமா?
அதான் அந்த மாதிரி பல திருமணங்களை நம்மளும் நடத்தி வச்சிருக்கோம்ல தோழர், நம்மளும் அந்த மாதிரி பல திருமணங்களை நடத்தி வச்சிருக்கோம்ல.
எனக்கு
18 வயசுக்கு மேல
சொல்றேன், அப்ப சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையினர் தானே, நீங்க தானே அந்த பாதுகாப்பு, நீங்களே வந்து அந்த பிள்ளைய பிரிச்சு அனுப்பியிருக்கீங்க.
அவங்க திருமணம்
அனுப்பினதனுடைய விளைவு என்ன? அதை கூட்டிட்டு போய் அதை வந்து அடிச்சு கொலை பண்ணி, கொலை செய்து அந்த பிள்ளையை எரிச்சு தடயம் கூட இல்லாம எரிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அப்போ அந்த கொலைக்கு காரணமே இந்த காவல்துறை ஆய்வாளர் அப்படிங்கிறது தானே தெரியுது. அதை வந்து சொல்லி வீட்டுக்கு அனுப்பின அந்த காவல்துறை ஆய்வாளரை நம்ம வந்து பெரியார் அம்பேத்கர் மக்கள் மன்றம்னு ஒரு தோழர் செல்வம் ஒருத்தர் ரெட் பிக்ஸ்ல கொடுத்த பேட்டியை பார்த்தேன். அவர் வந்து சஸ்பெண்ட் எல்லாம் செய்யக்கூடாது, அவரை வந்து டெர்மினேட் செய்யணும், அல்லது கொலை கேஸ்ல கொலை வழக்கில் அவரையும் ஒரு ஆளா வந்து அவருமே காரணமானவர் தான், அந்த கொலைக்கு காரணம் வந்து முக்கியமான காரணம் அவர், அப்ப அவரையும் தான் வழக்குல வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே போட்டிருந்தாரு. அப்ப அந்த அளவிற்கு இந்த காவல்துறையினருடைய போக்கு, அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இது வந்து ஆணவ கொலையா, சட்டம் ஒழுங்கு என்னாச்சு, ஆட்சி என்ன செய்யுது, முதலமைச்சர் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு இது பற்றி அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான விமர்சனங்களை வந்து நம்ம வந்து பொதுவெளியில எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு மோசமாக இந்த செயல்பாடுகள், காவல்துறையுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு அதெல்லாம் கொண்டு போகுது அப்படிங்கிறது இருக்குல்ல. பொதுமக்களிடையே ஏன் அச்சம் வராது? சாதாரணமா ஒரு இளைஞர்கள் வந்து தன்னுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றுகிறாங்க. அதுல வந்து இவர்களுக்கு எல்லாம் என்ன சிக்கல்? பெற்றோர் தான் ஜாதிவாதிகளா இருக்காங்கன்னா, நீங்க அரசாங்கமே அல்லது வந்து ஒரு அமைப்பே வந்து காவல்துறையே அப்படி இருக்குன்னு சொன்னா அவர்கள் எங்க போவாங்க, எங்க போய் நிப்பாங்க?
உடனே நடவடிக்கை எடுத்துடுறாரு இல்லைங்க தோழர். சிஎம் உடனே நடவடிக்கை எடுத்துடுறாரு.
என்ன தோழர்?
பிரச்சனை வந்த உடனே அந்த காவல்துறையை பண்ணிட்டாங்க.
ஆமா, அவர் தற்காலிக ஆனா எத்தனை பேரை எவ்வளவு ஊடுருவி இருந்தால் இது தொடர்ச்சியாக, நான் தான் சொல்ல ஒரு மாசத்துக்குள்ளேயே நம்ம காவல்துறையுடைய செயல்பாடுகளில் இவ்வளவு சிக்கல்களை நம்ம பார்க்கிறோம்ல. அப்ப இவர்கள் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துற நோக்கத்தினர் தான் உள்ள இருக்கிறாங்கிறது இது தெரியுதா இல்லையா இவர்களுக்கு? இவங்களுக்கு வந்து இது வெளிப்படையாக வந்து இது ஆட்சிக்கு கெட்ட தெரியுதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் தோழர். அதுதான் நம்ம இந்த சிக்கலை வந்து, ஆமா, இது வந்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு போய் அவர் வந்து காவல்துறையை கட்டாயமாக, இன்னொரு செய்தி கூட நான் இதுல வந்து நான் சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து இன்னொரு திமுக கவுன்சிலர் நினைக்கிறேன், விருகம்பாக்கத்துல ஒரு தொடரை பார்க்கும்போது கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, திமுகவினர் மீது வழக்கு அப்படின்னு சொன்னா அது உடனடியாக எடுக்கப்படுது, காவல்துறை வந்து திமுக மேல அப்படின்னு சொன்னா உடனடியா போய் அரெஸ்ட் பண்றதோ அதெல்லாம் நடக்குது. மற்ற கட்சிகளுக்கு பாஜகவினருக்கோ அதிமுகவினருக்கோ இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச இதெல்லாம் கூட வந்து கட்சிக்காரங்களுக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் கூட அவர்கள் வைத்தார்கள். இன்னும் நிறைய செயல்பாட்டாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெரியாரியவாதிகள் இவங்களெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பு இருந்தா இன்னும் நிறைய வேலைகளை நாம் செய்ய முடியும். இன்றைக்கு பாஜகவினர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு கூட அரசியல் செயல்பாட்டாளர்கள், நம்ம இடதுசாரி செயல்பாட்டாளர்களுக்கு நமக்கு வந்து இருக்கிறது இல்ல, திமுக கழகத்தினருக்கு இருக்கிறது இல்ல அந்த பாதுகாப்பு கூட. முக்கியமா நல்லா கேஸ் போடுறாங்க, உடனடியா நம்ம மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறதுனா இந்த பக்கம் தான் செய்யறாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. இப்ப இதையுமே நான் வந்து கவனத்தில் எடுக்க வேண்டியிருக்கு. இன்னும் கூட ஒரு செய்தி சொல்றேன். இன்றைக்கு நம்ம வந்து அந்த இதை பார்த்தோம் இல்லைங்களா, நேசப்பிரபுவுடைய அந்த ட்விட்டர்ல அவருடைய வீடியோ போட்டீங்கல்ல, அதுல கீழே கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னா அவன் போடுறான், யோ திமுகக்கு எதிரா ஒரு இதை எடுத்து போட்டிருந்தான்னா அவனுக்கு உடனடியா பாதுகாப்பு கிடைச்சிருக்கும்னு போடுறான். திமுகக்கு எதிரா ஏதாவது ஒரு செய்தி போடுறேன்னு சொல்லியிருந்தான்னு சொன்னா உடனடியா போலீஸ் பாதுகாப்பு கிடைச்சிருக்கும்,
பாதுகாப்பு கிடைக்குது. அப்போ வந்துட்டு ஒன்றிய அரசு வந்து ஆட்சியில இருக்கிறதுனால அவங்களுடைய சப்போர்ட்ல செயல்படுறாங்களோ
அப்படியே கமெண்ட்ஸ் போடுறாங்க தோழர். அப்ப வந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இது வந்து திமுகக்கு எதிராக நடந்தாதான் அவங்களுக்கு காவல்துறையுடைய ஆதரவு கூட இருக்குங்கிற மாதிரி வந்து செய்திகள் வருது. நீ அதை போட்டிருந்தீங்கன்னா உனக்கு இம்மிடியட்டா வந்து இது இஷ்யூ அழகா உன்னை ஹேண்டில் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் போடுறாங்க. இப்ப இந்த மாதிரியான போக்குகள் வந்து நமக்கு மிகுந்த கவலை தரதா இருக்கு. காவல்துறையை வந்து கட்டாயமாக வந்து அவர்கள் வந்து கொஞ்சம் அவங்களுடைய போக்கை மாற்றிக்கணும், அல்லது அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாதிரியான புல்லுருவிகள் கருப்பாடுகளை எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து இது பண்ணி விடணும் அப்படிங்கறதுதான் நமக்கு தெரியுதுன்னு தான் நான் நினைக்கிறேன் தோழர்.
தோழர், நீங்க இப்ப சொன்ன நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது இந்த ஆதிக்க சாதியினரோட ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு கவனிக்கும் போது எனக்கு வரலாற்று நிகழ்வு ஒண்ணு நினைவுக்கு வருது. 1993 அப்ப வந்து அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அப்ப வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து மாநில அரசுக்கு ஒரு சர்க்குலர் விடுறாங்க. அதுல வந்து காவல்துறையில ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் மற்றும் பெண்கள் மீது ஏற்படக்கூடிய பலாத்காரங்கள், வன்முறை பலாத்காரங்களை ஆவணப்படுத்தி அதை ஃபைல் பண்ணி அனுப்ப சொல்லி தேசிய மனித உரிமை ஆணையம் அனுப்பியிருந்தது. அப்போதைய அதிமுக அரசு வந்து அதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னாக்கா அப்போது வந்து மாநிலத்துக்குன்னு ஒரு மனித உரிமை ஆணையம் கட்டமைப்புகள் ஒரு சில மாநிலங்கள்ல தான் இருந்தது. நம்ம மாநிலத்துக்கு அந்த கட்டமைப்பு இல்லை. அதை வந்து அப்போதைய அதிமுக அரசு அதை வந்து கிடப்புல போட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து 96 ஆண்டு காலகட்டத்துல திமுக அரசாங்கம் வந்துட்டு அப்போதைய ஆளுநர் சென்னாரெட்டி அவர்கள் வந்துட்டு சட்டமன்றத்திலேயே பேசுறாரு. ஆதிக்க சாதியினரோட ஆதிக்கம் அதிகமானதுனால மக்களோட உயிருக்கும் உடைமைக்கும் ஆபத்தான பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது, வேலியே பயிரை மேயக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறையை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, காவல்துறை மீது இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சுட்டு, அரசியல் என்பது குற்றவாளிகளின் புகலிடமாக ஆயிடக்கூடாது என்று சொல்லி மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்படும்ட்டு அன்றைய ஆளுநர் சென்னாரெட்டி வாசித்தாரு. அதை வந்து கலைஞர் அவர்கள் வந்து 1997ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி மாநில மனித உரிமை ஆணையம் அமைத்து மனித உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து இந்த மனித உரிமை ஆணையம் மூலமாக உரிய நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மனித உரிமை ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய நடவடிக்கை என்னன்னு சொல்லுங்க.
நிறைய செய்திகள், நிறைய வேலைகள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறதுதான் தோழர். இப்ப வந்து நீங்க அதிமுகல ஜெயலலிதாவுடைய ஆட்சியின் போது ஜெயலலிதாவை ஒரு கைப்பாவையாக வைத்துக்கொண்டு ஆதிக்க சமூகத்தினர் நிறைய அவர்களுடைய ஆட்களை வந்து காவல்துறையில் நுழைத்து வைத்திருக்கிறார்கள்ங்கிறத கண்கூடாக நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர்களுடைய கொட்டம் வந்து அடங்காத அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது குறித்து அரசும் சார்ந்தவர்களும் தான் நிறைய நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க சொல்றதுல இருந்து புரியுதுங்க தோழர்.
முடிச்சுக்கலாம்.
இந்த ஆதிக்க சாதியினர் வந்து அரசுக்கு கெட்ட பெயர் உண்டு பண்ணணும்னே ஒண்ணு ஒரு பக்கம் வந்துட்டு இந்த பிஜேபி காரங்க சாதிய ரீதியான வன்முறைகளை ஒன்று ஏவி விட்டுட்டு இருக்காங்க. அது ஒண்ணு. அதே ஒன்றிய அரசை வந்து கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்களுடைய கைப்பாவையாக இருந்துட்டு காவல்துறை வந்துட்டு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அப்படின்றதுதான் இப்ப நம்ம பேசுனதுல இருந்து ஒண்ணு புரியுது.
ஆமா,
இதை வந்து நம்ம மாநில அரசு வந்து கவனத்துல எடுத்துக்கிட்டு சரியான முறையில நம்ம வந்து இதை வந்து கையாளணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு பல்வேறு கருத்துக்கள் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பா.
நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர், நன்றி.